வாழ்க வளமுடன். நம்முடைய சிறுவயதை நினைத்துப் பார்த்தால் அம்மா அப்பாவோடு கோவிலுக்குச் சென்றதை நினைவு கூற முடியும். சாமியை கைகூப்பி வணங்கியதையும் அறிவோம். ஏதோ சில மந்திரமோ வேண்டுதலோ கேட்டுச் சொன்னதும் ஞாபகம் வரும். திருநீறு, குங்குமம், சந்தனம் நெற்றியில் இட்டுக் கொண்டதும், தீர்த்தம், பூக்கள், பழங்கள் வாங்கிக் கொண்டதும் நினைவில் வரும். அங்கே இருந்த நல்ல நறுமணமும் நல்ல இருட்டும் அதில் ஒளிர்ந்த தீபங்களும் ஒளிச்சிதறல்களும் ஞாபகத்தில் அப்படியே இருக்கும். பிரம்மாண்ட கோவில் அமைப்பு பரவசமூட்டும் அல்லவா? சிறுவயதில் ஆரம்பித்த பக்தி கனிந்து யோகமாக மாற வேண்டும் என்பதின் உண்மை அறிவதற்கு முன்னால் ஏதோ ஆர்வத்தில் யோகத்திற்கு வந்துவிட்டோம். என்றாலும் நமக்கு கோவிலுக்கு சென்று வழிபட்டதைப் போல ஒரு முழுமையான திருப்தி கிடைத்து விடுவதில்லை. ஒரு அன்பர் தியானம் செய்வதை விடவும் கோவிலுக்குச் சென்றால் ஒரு நிம்மதி அங்கே கிடைப்பதை நன்றாகவே உணர்கிறேன் என்கிறார். இப்படி அவர் உணர்வது ஏன்? இதன் காரணம் என்ன? இது சரியானதா? இதோ இந்த இணைப்பின் வழியான கட்டுரையை படிக்கலாம். இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது.
கோவிலுக்கு வந்து போய்க் கொண்டிருக்கும் மக்களும் கூட்டமும் கோவில் பிரசாதம் சாப்பிட்டதும் அதிசயமாக பார்த்த கோவில் யானையும் பயந்து போய் அழுது கொண்டே அதனிடம் ஆசி வாங்கியதும் கூட நினைவில் அப்படியே இருக்கும். கோவில் வழிபாட்டில் அமைந்த இந்த சாமி, இறைவன், கடவுள், தெய்வம் என்பதெல்லாம் அம்மா அப்பாவின் வழிகாட்டுதல் வழியாகவே வரும். சிலருக்கு இயல்பாகவும் இருக்கும். இதனாலேயே நமக்கு அந்த வழிபாட்டில் நம்பிக்கை அதிகம் இருக்கும். வளரும் பொழுதும் அதுவே தொடரும். அடிக்கடியோ வாரம் ஒரு நாளோ கோவில் செல்வோம்.
வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.